வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உடலில் உள்ள உஷ்ணம் தான் அனைத்து வியாதிகளுக்கும் மூல காரணம். இந்த உடலில் உள்ள உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கு எளிமையான வழி பச்சை தண்ணி தான். இந்த பச்சை தண்ணியை நம்ம கால்லேருந்து ஊற்றிட்டு வரணும். இப்போ ஒரு குளத்துல எப்படி இறங்கி முதல்ல காலை விடுவோம், அப்புறம் பாடி அப்படியே தலை வரைக்கும் போடுவோம். அந்த போல கால்ல இருந்து அப்படியே இது வரைக்கும் நம்ம உடம்புல மக்கில் தான் எடுத்து ஊற்றணும். அதுக்கப்புறம் ஷவரை திறந்து விட்டோம்னா குளிக்கும் போது தலை வழியா உஷ்ணம் வெளில போறதை நீங்களே பார்க்கலாம். தினசரி தவறாம உடல் சூட்டை குறைக்கிற ரகசியத்தை கத்துக்கினீங்கன்னா உடலில் வியாதி இல்லாமல், பிரச்சனையே இல்லாமல், இப்போ வர்றது வெயில் காலம், அதால நான் சொன்ன மாதிரி குளிங்க, உடல்ல சூடு குறைஞ்சி ஆரோக்கியமா இருப்பீங்க. ஆரோக்கியத்துக்கு இதெல்லாம் ஒரு வழி. நன்றி, வாழ்க வளமுடன்.